அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நான் போன பதிவில் சொல்லியிருந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல எடுத்த உடனே நான் வந்து குழந்தைக்காக நான் செய்யலை, கணவருக்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு திருமணமாகும் போது என் கணவர் வந்து அரசு வேலை கிடையாது. அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில். அப்போ வந்து அவர் சொன்ன விஷயம் இதுதான், எனக்கு அரசு வேலை வேணும், நான் வந்து பல வருடங்களாக நான் இதுக்கு முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிருக்கேன். கிட்டத்தட்ட 12, 13, 14 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். தோல்வி அடைஞ்சிட்ருக்கேன். அதனால் வந்து இதுதான் எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதனால் நான் எப்போ இந்த விஷயத்த அவர்கிட்டருந்து நான் கேட்டேனோ அப்பத்துலேருந்து நான் அதற்குரிய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வரைக்கும் நான் பல விஷயங்கள் வந்து அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. குழந்தைக்குங்கிறது அதுக்கப்புறம் நான் செஞ்சேன். எனக்கு திருமணமாகி ஒரு 5 மாதங்களுக்கு அப்புறமா தான் நான் வந்து குழந்தைக்காகவே நான் வந்து வேண்டுதல்கள் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என் குழந்தைக்காக செஞ்சேன்ற வேண்டுதல் வந்து நான் 1 மாதம் 2 மாதம் தான் செஞ்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அதற்குள்ளே எனக்கு அந்த பலன் கிடச்சிது. அந்த பலன் கிடைக்கும் போதே என் கணவருக்கும் வேலை கிடைத்தது. இது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். இதை நான் வந்து பதிவு சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, இதை நான் செஞ்சேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, இதில் எந்த விஷயத்தினால எனக்கு இந்த பாசிட்டிவான ஒரு பலன் கிடைச்சிது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இது நீங்களும் பயன்படுத்திக்கலாம். இந்த விஷயத்தில் நீங்களும் செய்யும் பொழுது இதிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக பலன் கிடைக்குங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரி, நான் என்ன செஞ்சேன்னு சொல்கிறேன். என் கணவருக்குன்னும் போது நான் முதல்ல வந்து ஆரம்பித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் இந்த ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு வந்து எலுமிச்சப்பழ மாலை போடுவேன். எலுமிச்சப்பழ மாலை எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாங்க. ஒற்றைப்படையில் இருக்க மாதிரி பார்த்து, அதுவும் பழம் வந்து சுத்தமாக நல்லா இருக்க மாதிரி, புள்ளிலாம் இல்லாத மாதிரி நல்லா இருக்க மாதிரி பார்த்து என் கையாலேயே கோர்த்து கொண்டு போயிட்டு துர்கைக்கு வந்து மாலை போட்டு துர்கையோட துதி வந்து பாடுவோம் அந்த ராகு கால நேரத்தில். இது நான் முதல் முதல்ல ஆரம்பித்தது இதுதான். என் கணவருக்காக நான் ஆரம்பித்தது இந்த மாலை போடுறதுன்றது இதுதான் செஞ்சேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையில் குரு பகவான் இந்த தட்சிணாமூர்த்திக்கு கடலை மாலை போடணும். புதன்கிழமை இரவு வந்து ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு இல்லைன்னா வியாழக்கிழமை காலையில் காலங்கத்தால் ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு 108 கடலைகளில் மாலையாக கோக்கணும். இந்த 2 விஷயமே நான் வந்து விரதம் இருந்து தான் செஞ்சேன். செவ்வாய்க்கிழமை முழுக்க விரதம் இருப்பேன். விரதம் இருந்து ராகு காலத்தில் மாலையை போட்டுட்டு வந்து தான் வந்து நான் வந்து என்னோடய விரதத்தை வந்து முடிச்சுப்பேன். சாப்பிட்டுப்பேன், ஒரு வேளை சாப்பிட்டுப்பேன், முடிஞ்சுது தான். அதே மாதிரி வியாழக்கிழமையிலையும் காலையிலேருந்து நான் விரதம் தான் இருப்பேன். மாலைக்கு தான் கோயிலுக்கு போவேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ எங்கள் ஊரில் குரு பகவான்லாம் கிடையாது. நான் பக்கத்து ஊருக்கு போகணும். பக்கத்து ஊருக்கு நான் பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் வந்து இதுக்காக நான் கோர்த்து நான் என்ன பண்ணுவேன்னா பஸ்ஸில் போகுவேன். பக்கத்து ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்க அந்த குரு பகவானுக்கு நான் அந்த மாலையை போட்டு நெய் தீபம் ஏற்றுவேன். பசு நெய் தான், நெய் தீபம் 2 தீபம் ஏற்றிட்டு வந்து தான் நான் சாப்பிட்டு என்னோடய விரதத்தை முடிப்பேன். இதில் நான் வந்து ஒரு முதல் 2 வாரங்கள் போகும்போதே வந்து அந்த ஐயர் வந்து நீங்களாம் தொடக்கூடாது, கொடுங்க நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி போடுவார். எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்னடா இது, நம்ம கையால் நம்ம இது பண்ணி கொண்டு வந்திருக்கோம், நம்ம கையால் போடும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்குமே அப்படின்னு. அதுக்காக நான் யோசிப்பேன், நிறைய பேர்கிட்ட கேட்பேன், வேறு எங்கேயாவது குரு பகவான் இருக்காரா தனியாக இருக்க மாதிரி நாம்பளே போடுற மாதிரி அப்படின்னு நிறைய பேர்கிட்ட விசாரிச்சிருக்கேன். ஆனால் 2 வாரங்கள் 3 வாரங்கள் அவர் அப்படி செஞ்சுருப்பார். அடுத்து என்ன ஆச்சுன்னா, அடுத்த வாரம் போகும்போது நீயே உன் கையால் போடுமான்ட்டார். அது ஏன்னு தெரியல. அடுத்த வாரத்துலேருந்து நீயே போடுமா அப்படின்ட்டாரு. அடுத்த வாரத்துலேருந்து நானே போவேன், நானே போடுவேன், நானே விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டே இருப்பேன். இது வந்து வியாழக்கிழமைகளில் நான் வந்து செஞ்சது. நான் இத்தனை வாரம்னு கணக்கெல்லாம் வச்சுக்கல. நான் மட்டும் கிடச்சிடணும், கிடச்சிரும், கிடச்சிரும் அப்படின்னுட்டு எனக்கு இந்த விஷயம் தெரிகிற வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருந்தேங்க. நான் இது எனக்கு இது தெரிஞ்ச வரைக்கும், இந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சில விஷயங்களை நான் முடிச்சுக்கிட்டேன். நான் இது வரைக்கும் அப்படி தான் செய்வேன், இப்போயும் அப்படி தான் செய்வேன். ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னா அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நான் செய்வேன்னுட்டு அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் செய்வேன். என்னோடய தோழிகள் நிறைய பேர் வந்து என்னை கிண்டல் பண்ணுவாங்க, நீ செஞ்சுக்கிட்டே இருந்த கணக்கு இல்லாமன்னா அந்த அந்த சாமிக்கு இது பிடிச்சி போயிட்டு இவளுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காளே, செஞ்சுக்கிட்டே இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு லேட் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கொடுக்கறத லேட் பண்ணுறாரோ இல்லை நான் செய்கிறத பிடிச்சி அவர் வந்து விரும்பி வாங்கிக்கிறோ ஏற்றுக்கிறாரோ எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் எனக்கு கொடுத்து தான் ஆகணும், கொடுத்துருவார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் எந்த விஷயமும் எனக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் இழுத்து என்னைய கஷ்டப்படுத்தி அப்படிலாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மொத்தத்தில் எனக்கு வந்து பலன் கிடச்சிது, எதனாலன்னு எனக்கு தெரியாது. சரி, அடுத்து இந்த வியாழக்கிழமையில் இது செஞ்சேன்னா அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னா, திங்கட்கிழமையில் வந்து எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் அப்போ வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தேன். இப்போ நான் வெஜிடேரியன். அதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்த ஏதாவது பதிவில் நான் சொல்கிறேன். சரி, திங்கக்கிழமையில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாதீங்க, சிவபெருமானுக்கு முடிஞ்சால் விரதம் இருங்க, இல்லைனா சிவபெருமானுடைய லிங்கத்துக்கு பால் ஊற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எனக்கு சொன்னாங்க. நான் அதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, அதே மாதிரி விரதம் இருந்தேன். அந்த நான்வெஜ் சாப்பிட்ற விஷயத்த விட்டுட்டேன். திங்கக்கிழமை அது எங்கள் ஊரில் சிவபெருமான் கிடையாது, அதுக்கும் நான் பக்கத்து ஊருக்கு தான் போகணும். அதே மாதிரி நான் விரதம் இருந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு நான் இந்த வேலையை செஞ்சுட்டு வந்துட்டுருப்பேன். இந்த விஷயம் செஞ்சேன். அதுக்கப்புறமா இந்த கிழமைகள் இருக்கிறத நான் முதல்ல முடிச்சிடுறேன். திங்கள், செவ்வாய், புதன்கிழமை நான் எதுவும் செஞ்சது கிடையாது. வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை கருமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு இந்த பூஜை செய்கிறது இதெல்லாம் நான் செஞ்சுப்பேன். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டேன். வெற்றியை தரும் வெற்றிலை மாலைன்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் எனக்கு தேவைன்னு ஒரு விஷயத்துக்கு நான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டேன் அப்படின்னா அது எல்லாமே எனக்கு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குங்க. அது உண்மை. இது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செய்யலாம். நான் நிறைய பண்ணியிருக்கேன், எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. அதில் எனக்கு முதல் முதல்ல கிடச்சிதுங்கிறது இது என்னுடைய கணவருடைய வேலை தான். அதுக்காக தான் முதல்ல நான் போட்டேன். அது முன்னாடி வரைக்கும் எனக்கு எந்த வேண்டுதலுமே கிடையாது. என்னுடைய திருமணத்திற்கு முன்பு வரைக்கும் எனக்கு எந்த வேண்டுதலும் கிடையாது, எந்த தேவைகளும் கிடையாது. அதனால் வந்து எனக்கும் கடவுளுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் எப்படின்னா, நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா வச்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி, இந்த எக்ஸாமில் நான் நல்லா மார்க் எடுக்கணுங்க, அப்படி இவ்வளோ தான் இருந்துச்சு. திருமணத்திற்கு அப்புறம் தான் அந்த தேவைகள்ங்கிற விஷயமே எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிச்சு. சரி, அடுத்து சனிக்கிழமையில் அதுவும் விரதம் இருந்து தான். விரதம் இருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியில் மெயின் ரோட்லேயே பெரிய ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை, அதுவும் கணக்கு தான், 54 108 அந்த மாதிரி வெற்றிலை வந்து என் கையாலேயே மாலையாக கோர்த்து கொண்டு போயிட்டு கொடுத்து ஆஞ்சநேயருக்கு வேண்டிட்டு விளக்கு போட்டுட்டு வருவேன். இது நான் சனிக்கிழமைகளில் செஞ்சது. இன்னொன்று செய்வேன். பெருமாள் கோவில் ஒன்று இருக்கும் எங்கள் ஊரில். அந்த பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை கட்டி கொண்டு போவேன். கையிலே கட்டி, எங்கள் வீட்டில் துளசி நிறைய இருக்கும். நான் அதை என் கையாலே பிரித்து நானே க்ளீன் பண்ணி துளசி மாலை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு துளசி மாலை போடுவேன். இதெல்லாம் வந்து கிழமைகளில் என் கணவருக்கு அரசு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் செஞ்ச விஷயம். நாங்கள் விரதங்கள்னு இருந்தது திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து திங்கக்கிழமை விரதத்தை விட்டுட்டேன். விட்டுட்டு அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி செஞ்சிட்ருந்தேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை விரதம் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு விஷயங்கள் கிடைக்கிற வரைக்கும் எனக்கு உள்ள செவ்வாய்க்கிழமை விரதம் நான் இருந்துட்டு தான் இருந்தேன். புதன்கிழமை எதுவும் கிடையாது. வியாழக்கிழமை விரதம் இருப்பேன், சனிக்கிழமை விரதம் இருப்பேன். சனிக்கிழமை வந்து விரதம் இருந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு போகிறது நல்ல பலனை தரும். அது வந்து உண்மை. அது நான் வந்து என் அனுபவத்தால் நான் பார்த்தது. ஞாயிற்றுக்கிழமை எதுவும் கிடையாது. இதில் வந்து பௌர்ணமி வந்தால் பௌர்ணமி விரதம் இருப்பேன். பௌர்ணமிங்கிறது காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு மாலையில் நிலவு வந்ததுக்கப்புறம் பூஜை செஞ்சு நிலவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுப்போம். இது அப்புறம் வந்து பிரதோஷத்துக்கும் விரதம் இருந்து சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப பழமையான கோவிலாக பார்த்து தான் நான் போவேன். அதுவும் எங்கள் பக்கத்து ஊரில் இருக்கிறது தான். அதெல்லாம் நான் வர விலாகில் நான் உங்களுக்கு வர பதிவுகளை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். பழமையான கோவில் ஒன்று, சிவபெருமான் கோவில் ஒன்று இருக்குது, நந்தீஸ்வரர் கோவில் அப்படின்னுட்டு. அந்த கோவிலுக்கு தான் நான் போவேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். கோவிலில் போயிட்டு பிரதோஷத்தை நான் பார்ப்பேன். 9 விளக்குகள் போடுவேன். 9 விளக்குகள் நெய் தீபம் போட்டுட்டு வருவேன். இது பிரதோஷம்னுட்டு பிரதோஷம் அன்றைக்கி நான் செய்கிற விஷயம். வேறு என்ன செஞ்சேன் அப்படின்றது எனக்கு ஞாபகம் இல்லை. வியாழக்கிழமை பாபா கோயில்களுக்கு போவேன். பாபா கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து வேண்டுதல்னு நான் வச்சது கிடையாது. என்னால் முடிஞ்சது அந்த மேரிகோல்டு பிஸ்கெட் அதுதான் எல்லாருமே கொடுப்பாங்க. கொண்டு போயிட்டு நான் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவேன். நான் சொல்கிறது வந்து இந்த வேண்டுதல்கள் அப்படின்னு நான் செஞ்ச விஷயங்கள் மட்டும்தான். மற்ற விஷயம்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன்.
இதெல்லாம் வந்து நான் என் கணவருக்காக அப்படின்னு நான் வேண்டுதல்னு வச்சு விரதங்கள் இருந்து நான் செஞ்ச விஷயங்கள். இதில் எந்த விஷயத்தினால அவருக்கு வந்து பலன் கிடச்சிது, எங்களுக்கு பலன் கிடச்சிதுன்னு எனக்கு பலன் கிடச்சிதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் எனக்கு இருக்கிற ஒரு விஷயம். எனக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மூட நம்பிக்கை கிடையாதுங்க, இது தெய்வ நம்பிக்கை. ஒருத்தவங்க இப்படி செய்யுமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கடவுளுக்காக இருக்குன்ற பட்சத்தில் வேறு எதுவும் நான் நம்ப மாட்டேன். கடவுளுக்காக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக நான் செய்வேன். இந்த விரதம் இருக்க சொல்கிறாங்க, கோவிலுக்கு போக சொல்கிறாங்க, மாலை போட சொல்கிறாங்க, இந்த மந்திரம் சொல்ல சொல்கிறாங்க, கண்டிப்பாக செய்வேன். செஞ்சு எனக்கு பலன் கிடச்சிருக்கு. நான் அதை செஞ்சு நான் பலன் வாங்கியிருக்கேன், பலன் பெற்றிருக்கேன். அதனால் நான் நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது பலன் கிடைக்கும் நீங்கள் நம்புறீங்களோ, இல்லை எல்லாத்தையும் நான் செய்கிறேன்னு நினச்சி நீங்கள் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. நீங்கள் செய்கிற போது இது என்னுடைய வந்து ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க. எனக்கு அடுத்த வருஷம் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி பாசிட்டிவாக நினச்சி செய்யுங்களேன். கடவுளே கொடுக்கலனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கையில் கொண்டு வந்து சேர்த்துரும். அதை எப்பயுமே பாசிட்டிவான ஒரு வைப்பு, பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறதுக்கு நிறைய பலன் இருக்குது. அதுக்கு நம்ம கிடச்சிருமா, நினச்சிருமா, நடந்துருமா அப்படின்னு நினச்சோன்னா அது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறி. முடிஞ்சிரும்னு நினச்சோன்னா முடிஞ்சிரும். எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னுடைய இதில் நான் பார்த்த விஷயம், எனக்கு டவுட்டுன்னெலாம் வராது, நம்பிக்கையோடு தான் செய்வேன். முடிஞ்சிரும்னு நம்பினா மட்டும்தான் அதில் நான் இறங்குவேன். முடிஞ்சிரும்னு நினச்சி நான் இறங்கி அதை செஞ்சேன்னா நம்பிக்கையோடு செய்வேன். செஞ்சேன்னா எனக்கு பலன் கிடைக்கும், கிடச்சிருக்கு. இப்போ நான் அதை தான் சொல்கிறேன். இதில் இப்போ வரைக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்னா வியாழக்கிழமை விரதம். வியாழக்கிழமை விரதம் வந்து நான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன், கடைசி வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுவேன். வியாழக்கிழமை விரதம் இருப்பேன். மற்றபடி மற்றதெல்லாம் வந்து நான் அப்பப்போ எனக்கு அது கிடச்ச உடனே நான் முடிச்சுக்கிட்டேன். ஆனால் வியாழக்கிழமை மட்டும் எதனாலன்னு தெரியல, என்னால் வந்து அது முடிக்க முடியல. எனக்கு வந்து முடிக்க தோணலை. அதை நான் வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வாழ்க்கை முழுக்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் போல இருக்குது. எனக்கு அதை ஞாபகம் அது வந்து சரியாக இது பண்ணலை. ஆனால் வந்து அப்படி தான் அப்படின்னுட்டு நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை முழுக்க நான் வந்து இந்த வியாழக்கிழமை விரதத்தை இருப்பேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் இன்னும் நிறைய விஷயம் சொல்கிறேன். இது சுவாரஸ்யமாக இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது, இதனால் பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. ஓம் முருகா.